டெல்லி highcourt நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் வீட்டில் கோடிக்கணக்கான ரூபாய் கட்டுக்கட்டாக கண்டெடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் சர்ச்சைகளையும் விவாதத்தையும் எழுப்பியது. அதே நேரத்தில் டெல்லி காவல் நிலையம் யஷ்வந்த் வர்மா மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடக் கோரி சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இது பெரும் சர்ச்சைகளை கிளப்பியது. இந்த நிலையில்தான் துணை ஜனாதிபதி JagdeepDhankhar இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறார். மசோதாக்கள் தொடர்பாக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் அரசுக்கும் நீதித்துறைக்குமான அதிகாரம் குறித்து சுப்ரீம் கோர்ட் சில உத்தரவுகளை வழங்கியிருக்கிறது. ஜனாதிபதி அதிகபட்சம் 3 மாதங்களுக்குள் முடிவெடுக்க காலக்கெடு நிர்ணயித்தது. இது அரசியல் சட்டத்திற்கு மீறிய செயல் என குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இந்த நிலையில் ராஜ்யசபா நடத்தும் பயிற்சி வகுப்பு துவக்க விழாவில் ராஜ்யசபா தலைவரான துணை ஜனாதிபதி JagdeepDhankhar சுப்ரீம் கோர்ட்டின் தீர்ப்பை கடுமையாக விமர்சித்தார். டெல்லி highcourt நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் கட்டுக்கட்டாக ரூபாய் நோட்டுகள் எரிந்ததாக கூறப்படுகிறது. சம்பவம் நடந்து ஒரு வாரமாக யாருக்கும் தெரியாது. ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்ட பிறகே தெரிந்தது. ஆனால் இன்று வரை FIR கூட தாக்கல் செய்யவில்லை. ஏனென்றால் கோர்ட் உத்தரவு இல்லாமல் நீதிபதி மேல் FIR பதிவு செய்ய முடியாது. சம்பந்தப்பட்ட நீதிபதியை வேறு கோர்ட்டிற்கு மாற்றினர். 3 நீதிபதிகள் அடங்கிய விசாரணை குழு அமைத்தனர். அது பரிந்துரை வழங்கும். அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப் போவது இல்லை. இதுவே சராசரி மனிதர்கள் வீட்டில் நடந்திருந்தால் இப்படி விட்டிருப்பாரா? சட்டம் பொதுவானது. நீதிபதிகளுக்கு என்று எந்த விலக்கும் கிடையாது. ஜனாதிபதிக்கும் கவர்னர்களுக்கும் மட்டுமே அரசியல் சாசனம் விலக்கு. ஆனால் நீதிபதிகள் தங்களை சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக கருதுகின்றனர். அவர்களே புதிதாக சட்டம் இயற்றுகின்றனர். பார்லிமெண்டின் அதிகாரத்தில் தலையிடுகின்றனர். தமிழக அரசின் மசோதாக்கள் தொடர்பான வழக்கில் கவர்னர்களுக்கு சில உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதோடு நில்லாமல் ஜனாதிபதிக்கும் உத்தரவு பிறப்பித்துள்ளது சுப்ரீம் கோர்ட். 3 மாதத்தில் மசோதா மீது முடிவு சொல்லாவிட்டால் அது சட்டமாகிவிடுமா? சட்டம் இயற்றுவது பார்லிமெண்ட் செய்ய வேண்டிய வேலை. அதை நீதிபதிகள் செய்தால் என்ன அர்த்தம்? அது என்ன சூப்பர் பார்லிமெண்டா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு சில சிறப்பு அதிகாரங்களை அரசியல் சாசனத்தின் 142வது பிரிவு வழங்கியிருக்கிறது. அதை ஓர் அணு ஏவுகணையாக பயன்படுத்தி ஜனநாயக அமைப்புகள் மீது தாக்குதல் நடக்கிறது. இது என்ன விசித்திரம்? என்ன நடக்கிறது இந்த நாட்டில்? ஜனாதிபதியின் முடிவை எதிர்த்து வழக்கு தொடரலாம் என்று சொல்ல கோர்ட்டுக்கு என்ன அதிகாரம்? அரசு என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அது பார்லிமெண்ட்டுக்கும் மக்களுக்கும் பதில் கூற கடமைப்பட்டது. அந்த பொறுப்புடைமையே நம்மை வழிநடத்துகிறது. பார்லிமெண்டில் நீங்கள் கேள்வி எழுப்ப முடியும். ஆனால் பார்லிமெண்ட் அதிகாரத்தை கோர்ட் எடுத்துக்கொண்டால் யார் யாரை கேள்வி கேட்பது என தற்போது உச்சநீதிமன்றத்திற்கும் மத்திய அரசுக்கும் உரசல் ஆரம்பித்துள்ளது. தற்போது 142வது பிரிவு நீக்குவதற்கு சட்ட ஆலோசனைகளை நடத்தி வருகிறது. மேலும் நீதிபதி வீட்டில் சிக்கிய 100 கோடி ரூபாய் குறித்து விசாரிக்க சிறப்பு குழு அமைத்துள்ளது. மேலும் பல எதிர்தரப்பினர் தற்போது கதற ஆரம்பித்துள்ளார்கள்.
விரைவில் பல சம்பவங்களை எதிர்பார்க்கலாம். உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் சொத்து விவரங்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பொதுமக்கள் பார்வைக்காக வெளியிடப்படுகிறது. ஆனால் உச்சநீதிமன்றம் மற்றும் 25 உயர்நீதிமன்றங்களில் பணியாற்றும் 769 நீதிபதிகளில் 95 பேர் மட்டுமே தங்களது சொத்து விவரங்களை இணையதளத்தில் வெளியிட்டிருப்பதாக தெரிகிறது. மொத்த எண்ணிக்கையில் இது வெறும் 12.35% மட்டுமே. இதிலிருந்தே புரியும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.